எத்தனை கோடிக்கு கோடி என்ற கணக்கை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். மதிப்புள்ள சொத்துக்களை வைத்திருந்த ரத்தன் டாட்டாவின் கடைசி வார்த்தைகள்: இந்த வாழ்க்கையில் உங்கள் உண்மையான துணை உங்கள் உடனே உங்கள் உடல், உங்கள் உடலே. உங்கள் உடல் உங்களுடன் ஒத்துழைக்காத நாளில் உங்களிடம் எத்தனை கோடிகள் இருந்தாலும், எத்தனை மருத்துவர்கள் இருந்தாலும் மக்களுக்கு உதவுவதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. உங்கள் உடல் பதிலளிப்பதை நிறுத்தியவுடன் யாரும் உங்கள் அருகில் இருக்க மாட்டார்கள். நீங்கள் ஒப்புக்கொண்டாலும் சரி, மறுத்தாலும் சரி, இதுதான் கசப்பான உண்மை. பிறப்பில் இருந்து இறப்பு வரை நீங்களும் உங்கள் உடலும் மட்டுமே ஒன்றாக இருக்கிறீர்கள். நீங்கள் உண்மையில் ஒரு ஆன்மா. இந்த உடல்தான் உங்கள் உண்மையான வீடு. உங்கள் உடலுக்கு நீங்கள் பொறுப்புடன் செய்யும் அனைத்தும் நிச்சயமாக உங்களிடம் திரும்பும். உங்கள் உடலை நீங்கள் எவ்வளவு அதிகமாக கவனித்துக் கொள்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் உடல் உங்களை கவனித்துக் கொள்ளும். நீங்கள் என்ன சாப்பிட வேண்டும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும், மன அழுத்தத்தை எவ்வாறு சமாளிப்பது, நீங்கள் எவ்வளவு ஓய்வு எடுக்க வேண்டும், அந்த விஷயங்கள் மட்டுமே உங்கள் உடலின் எதிர்வினையை தீர்மானிக்கின்றன. அடையாளம் கண்டுகொள். உங்கள் உடல் மட்டுமே நீங்கள் வாழும் முகவரி. உங்கள் உடல் உங்கள் சொத்து, உங்கள் செல்வம். இதை வேறு எதுவும் ஒப்பிட முடியாது. உன் உடல் உன் பொறுப்பு. பணம் வரும் போகும். உறவினர்களும் நண்பர்களும் நிரந்தரமானவர்கள் அல்ல. நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் உடலுக்கு யாரும் உதவ முடியாது, உன்னை தவிர. நுரையீரலுக்கு பிராணாயாமம், மனதிற்கு தியானம், உடலுக்கு யோகா, இதயத்திற்கு நடப்பது, குடலுக்கு நல்ல உணவு, ஆன்மாவிற்கு நல்ல எண்ணங்கள், சமூகத்திற்காக நல்ல செயல்கள். 2 முறை படியுங்கள். இந்த நல்ல செய்தியை அனைவருக்கும் அனுப்புங்கள். வாழ்க வளமுடன்.